இப்போ ஒருத்தங்களுக்கு தனு லக்னம் அஸ்வதி நட்சத்திரம் முதல் பாதம் போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஆவணி மாதம் நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வருமானம் டோட்டலாக அங்கே இருக்கவே இருக்காது, தடையாக இருக்கும், கிடைக்காது, எதிர்பார்த்த அளவுங்கிறது இருக்காது. ஒர்க் மாத்திரம் வாங்கிப்பாங்க, அதுக்கு உண்டான சம்பளம் அப்படிங்கிறது உங்களுக்கு அங்கே இருக்காது அப்படிங்கிறதையே சொல்லலாம். சரி, வேற எந்த மாசத்துல வருமானம் இருந்திருக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்டாங்கன்னா, உதாரணமாக இந்த ஆணி மாதம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இன்கம் அப்படிங்கிறது இருந்திருக்காது. அவங்களுக்கு வேலை வருமா வந்தாலுமே அங்கே இன்கம் அப்படிங்கிறது அங்கே தடைபடும். பாதிக்கு பாதின்னு சொல்லலாம், இல்லைன்னா இல்லவே இல்லை, எனக்கு கொடுக்க வேண்டியதை அப்புறமாட்டி கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி தடை செய்து அப்படிங்கிறது வச்சுருப்பாங்க. அந்த மாசத்துல நான் கடன் வாங்கக்கூடிய ஒரு நிலை வருமானா கண்டிப்பாக அந்த குடும்ப சூழ்நிலைக்காக கடன் வாங்கக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது ஆணி மாதம் கண்டிப்பாக இருக்கும். அடுத்தது ஐப்பசி மாதம் தீபாவளி டைமில் இந்த Dhanusu லக்னம் போகிறவங்களுக்கு கண்டிப்பாக இன்கம் அப்படிங்கிறது அவங்களுக்கு அங்கே தடைபடும். அதே மாதிரி சொன்னேன், மார்கழி மாசத்துல சுத்தமாக பூஜை புனஸ்காரம் எதுவுமே இருக்காது. அதே மாதிரி வேலை பார்க்குறவளாக இருந்தாலும் சரி அவளுக்கு அங்கே வருமானம்ங்கிறது இருக்காது. அந்த மாசத்துல இந்த கவனம்ங்கிறது தேவைப்படுது. அதனால நீங்களே எதிரியாதிராதீங்கோ. ஏன்னா எனக்கு ஒரு வேலை கிடைக்குதுன்னா அதை ஒத்துக்கோங்கோ, இந்த சம்பளம் கொடுத்தாதான் நான் இதை வாங்குவேன் அப்படிங்கிற தன்மை வேண்டாம். நான் வேலையை மாற்றணும்னு ஒரு எண்ணம் இருந்தால் கூட இந்த காலகட்டத்தில் மாற்றினா சரியா இருக்குமா, அடுத்த நம்ம சமாளிக்கக்கூடிய ஒரு திறன் இருக்குமா அப்படிங்கிறது தான் ஐடியில் வேலை பார்க்குறவங்களுக்கு நம்ம சொல்லக்கூடியது. அதே மாதிரி தான் எந்த மாசத்துல எனக்கு வருமானம்ங்கிறது வரும், அடுத்த மாசத்துல எனக்கு தடைப்பட்டுமா. இப்போ ஒருத்தங்க ஜாதகம் பார்க்க வரும்போது எப்போதுமே கேட்கக்கூடிய கேள்வி, நான் இன்னைக்கு வேலையை விட்டேன்னா அடுத்த மாதம் எனக்கு வருமானம் கிடைக்குமா, வேலை கிடைக்குமான்னு. கிடைக்குமான்னு பார்த்துட்டு தான் வேலையை விடணும். அடுத்த மாதம் இல்லைன்னா அடுத்த ரெண்டு மாதங்கள் உங்களுக்கு வருமானமே இருக்காது அப்படின்னா அதை விற்று நீங்கள் என்ன செய்ய போறீங்க? நீங்களே அந்த வருமானத்திற்கு தடையாக இருப்பீங்க. இது ஒரு Dhanusu லக்னம் மட்டும்தான் நான் சொல்லியிருக்கேன். பனிரெண்டு லக்னத்திற்கும் வருமானம் எந்த காலகட்டத்தில் வரும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும்.